Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து இப்போ நம்ம பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா சோக்கர் கலெக்ஷன்ஸு. சோக்கர் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களும் போட்டுக்கலாம், பெரியவங்களும் போட்டுக்கலாம். இது வந்து அட்ஜஸ்டபிள் டைப் தான் உங்களுக்கு. இதில் வந்து கீழே வளையம் கொடுத்துருப்பாங்க. நம்ம வேணுங்கிற அளவுக்கு வந்து சோக்கர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிற மாதிரியான டைப் தான் இது. ஒவ்வொரு சோக்கரில் வந்து அப்படியே கொக்கி கீழே வந்து அந்த வளையம் இல்லாமல் கொடுத்தனால சோக்கர் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. இதில் வந்து செயினில் வந்து வளையம் கொடுத்துக்கனால வந்து நம்ம சின்னதாக வேணாலும் சின்னதாக வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வேணாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு குழந்தைங்களுக்கு சூட்டபிள் ஆகும், பெரியவங்களுக்கு சூட்டபிள் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா சில்வரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாடல் வருது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் மாடல் இருக்கக்கூடிய சோக்கர் இது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் மாடல். இது வந்து சில்வர் கலர் வந்து காமன், எல்லா ட்ரெஸ்க்கும் போட்டுக்கலாம் உங்களுக்கு. சில்வரில் நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க மாடலு. சில்வர் பார்த்தீங்கன்னா ஸ்டார் மாடல் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப் மூன் மாடல் வருது. இது பார்த்தீங்கன்னா ஆஃப் மூன் மாதிரி வரும், ஆஃப் மூன் மாதிரி மாடல் வருது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் டைப்பில் இருக்கக்கூடிய இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். மொத்தம் இது சில்வரில் பார்த்தீங்கன்னா மூணு மாடல் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஸ்டோனில் பார்த்தீங்கன்னா நடுவில் நடுவில் கலர் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஆறு கலர் வரும் உங்களுக்கு. எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். Red colour, blue colour, green கலர்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆறு கலர், அந்த மாதிரிலாம் ஆறு கலர் மா இதுலேயும் இதுலேயும் உங்களுக்கு மாடல் நிறைய மாடல் வருது. இப்போ தீபாவளி வரனால உங்களுக்கு இனிமேல் ஜுவல்லரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம நிறைய வந்து வீடியோவில் நம்ம காமிக்கலாம். இனிமேல் தீபாவளிக்கு வர ஸ்டாக்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ நான் போ காமிக்கிறேன். ஒவ்வொரு வீடியோ நீங்கள் பாருங்கள். புதுசாக பார்க்குற கஸ்டமர்ஸாக இருந்தாங்கன்னா நம்ம வளையெல்லாம் ஹோல்சேல் ரேட்டில் ரெண்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். வளையல் தேவைப்படுறவங்க நம்ம கீழே நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். இந்த செயினில் உங்களுக்கு இந்த மாதிரியான மாடல் தேவைப்பட்டாலுமே ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு பீஸ்னால் கூட இதில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் நீங்கள் எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் கோல்டன் ஸ்டோன் மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு மாடல் வருது. ஒவ்வொரு கலருக்கு வந்து ஆறு ஆறு கலர் வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடலில் இதில் பார்த்தீங்கன்னா ஆறு கலர் வரும். நான் ஒவ்வொரு கலராக காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டன்னாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் காமனாக போட்டுக்கலாம். இல்லை அந்தந்த ட்ரெஸ்க்கு கலருக்கு வேணாலுமே அந்தந்த கலர் வேணால் நீங்கள் தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம். இது ஒரு மாடல் உங்களுக்கு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல். இதுவுமே உங்களுக்கு வந்து இது ஓவல் ஷேப்பில் இருக்கக்கூடிய மாடல். இது பார்த்தீங்கன்னா ஓவல் ஸ்டோன் வந்து ஷேப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இது ரவுண்ட் ஸ்டார் டைப்பில் இது கொடுத்துருப்பாங்க. இது ரவுண்டாக கொஞ்சம் பட்டையாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மாடல் இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு ஆறு கலர் வருது. இது அதே இதில் கலர் வேறு வேறு உங்களுக்கு. இதெல்லாமே கலர் வேறு வேறு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து பீட்ஸ்லாம் எதுவும் தொங்காத மாதிரியான மாடல் இது. இதுலேயுமே உங்களுக்கு ஆறு கலர் வருது. எல்லாமே மூவிங் ஆகிற கலர் தான். எல்லாமே டார்க் கலர்ஸ் மட்டும்தான் அதில் இருக்கும். அப்புறம் இது பாருங்கள், இது மா இது ஒரு மாடலு. இதுலேயுமே உங்களுக்கு ஆறு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இது எல்லாத்தையுமே ஆறு ஆறு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது உங்களுக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இருக்கக்கூடிய மாடல். இது குழந்தைங்களும் போட்டுக்கலாம், பெரியவங்களும் போட்டுக்கலாம். இது இன்னும் சிம்பிளாக குழந்தைங்க போகிற மாதிரியான சோக்கர்ஸ் இருக்குது, அதுவும் காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிம்பிளாக இருக்கக்கூடிய சோக்கர் மாடல்ஸ். இதெல்லாம் குழந்தைங்க வந்து டெய்லி யூஸ் கூட வேர் பண்ணிக்கலாம். அதெல்லாம் வந்து சிம்பிளாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் நிறைய கலர் வருது. Red colour, violet colour, green colour, brown colour, white colour சொல்லி இதுலேயும் கலர்ஸ் உங்களுக்கு நிறையா இருக்குது. இதெல்லாம் சிம்பிளாக இருக்கும், நீட்டாக. குழந்தைங்க வந்து இப்போ லாங் பாசி போடுறதுக்கு பதில் இந்த மாதிரி சோக்கரில் இருக்கக்கூடிய பாசி போட்டுக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு இப்போ இந்த மாதிரி சோக்கர் மாடலே உங்களுக்கு நிறைய ட்ரெண்டிங்கில் நிறைய நிறைய மாடல்லாம் வந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு. நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாடலாக ஒவ்வொரு வீடியோவில் நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாடலை வந்து அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒன் டேல டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.